Hi friends, welcome to Yashikar. வர சண்டே நம்மளோட ஸ்டார்ட் மியூசிக்கில் ரெண்டு டீம் வந்து கலந்துக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட மகாநதி அண்ட் சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி மார்னிங்லேருந்து நம்மளோட விஜய் டெலிவிஷனோட இன்ஸ்டாகிராம் பேஜில் மகாநதியோட அந்த ஸ்டார்ட் மியூசிக்கில் வந்து கலந்துக்கிறாங்க இல்லையா, அவங்களோட பிக்ஸாக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு பிக்கு சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா அவங்களோட பிக்கு, செகண்ட் பிக் வந்து இவங்க நாலு பேரும் இருக்கிற மாதிரியான பிக்கு, இப்போ தேர்ட் பிக் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா மட்டும் நிற்கிற மாதிரியான பிக்கு. கண்டினியூஸாக கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு இந்த பிக்ஸ்லாம் வந்து போஸ்ட் ஆகிட்டே இருக்குது. கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க அட்மினை ஒரு பக்கம், ஒரு பக்கம் அட்மினை பாராட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒரு பக்கம் பாராட்டு ஒரு பக்கம் திட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இங்கே வந்து வீக்காவோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அட்மினே நீங்களும் வந்து எங்கள் வீக்கா ஃபேன் தானா, ரொம்பவே ஹாப்பி, எதையும் கட் பண்ணுறக்கூடாது, எல்லாத்தையும் போடணும், டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பாராட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே thanks இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுத்ததுக்கு. வீக்காவோட ஸ்பெஷலான டான்ஸும் இருக்குது இந்த ஷோவில். அந்த டான்ஸை வந்து கட் பண்ணுறாதீங்க, போட்டுருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அட்மினுக்கு திட்டு, அது ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஷோவுக்கு ரெண்டு டீம் வந்திருக்காங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அட்மின் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பிக் கூட எஸ்ஏ டீமோடது வந்து ஷேர் பண்ணல, எல்லா பிக்கும் வந்து மகாநதியோட பிக்காவே போஸ்ட் பண்ணிருக்கீங்க, நீங்கள் தான் மகாநதியோட பிஆரா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இங்கே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன வேணால் திட்டிக்கப்பா, எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி எங்களோட ஹீரோவோட பர்த்டே ப்ளஸ் எங்கள் போஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. இது என்னடா அட்மினுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.